ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்கு. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால பன்னிரு ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்க செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்ப வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்க சிறப்பாக இயங்கலாம். இப்போது உங்க ராசிக்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வருடத்திற்குரிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம். ஏன்னா மேஷ ராசி வந்து முதன்மைன்னு நான் சொல்லியிருப்போம். ஏன்னா காலச்சக்கரத்தின் ஆரம்ப புள்ளியே அதுதான். இவங்க எப்படின்னா ரொம்ப வந்து ஒரு லீடு அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க ஒரு கூட்டத்துலன்னா ஒரு செயலை செய்வதற்கு அவங்க வந்து முன்னாடி வரக்கூடியவர்கள் அவர்கள். அந்த கூட்டத்துல ஒருத்தர் வந்து வாலண்டியரா நான் செய்யறேங்க அப்படின்னு களத்துல குதிச்சாருன்னா அந்த அங்க வந்து மேஷம் முழுமையாக செயல்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். கெட் செட் கோ அவே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு வந்து ஏழரை சனி வரப்போகுதுன்னு தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பயம். புது வருடம் எப்படி இருக்க போகுதோ இல்லையோ, உங்க அனைவருக்கும் அச்சமே ஏழரை சனி வந்தா நம்ம என்ன பண்றது? யாருமே எல்லாம் அஞ்சவே வேண்டாம். இதுலயே நம்ம வந்து பார்த்துடலாம், எப்படி நடந்துக்கலாம், எப்படி வந்து நம்ம கடந்து வரலாம். ஏன்னா இந்த வருடம் கர்ம கிரகங்கள் அனைத்துமே வந்து பயிற்சி ஆகுறாங்க. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு மூணே மந்திரம் தான், I can do it, என்னால் முடியும். அதே போல கிராட்டிடியூட் it attitude, யார் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்க நன்றி சொல்றது நீங்க வந்து பழக்கப்படுத்தி கொள்றீங்களோ, நன்றி உணர்வு உங்ககிட்ட மேலோங்கி இருந்ததுன்னா இந்த ஏழரை சனி மட்டும் இல்லை, மேஷம் என்னைக்குமே வந்து ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல லிவிங் டு கிவிங், இந்த மூணு தான். என்னம்மா எங்களுக்கு இதெல்லாம் வந்து நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு தானம்மா இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்வீங்க. இருந்தாலும் இப்போ வந்து நம்ம அதை ப்ராப்பராக கடைபிடிக்கணும். ஏழரை சனி, நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதெல்லாம் தான் ஒரு வருட பலனை வந்து நிறை நம்மளுக்கு வந்து நிர்ணயிக்கிறாங்க. ஏன்னா பெரிய கிரகங்கள் தானே. இப்போ அன்றாடம் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களும் வந்து நமக்கு சொல்லிடும் அப்படின்னு சொல்லலாம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல வந்து ஒரு சிறப்பான நிலையெல்லாம் ஏற்படும். தொழிலில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். தொழிலுக்காக ஒரு அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் வந்து உருவாகும். அதை வந்து நீங்க வந்து ஏற்றுக்கொள்ளணும். என்னால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது, இவ்வளோதான் டைம் நான் ஃபிக்ஸ் பண்ணி வேலை செய்வேன் அப்படிலாம் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வருமானம் என்பது வராது. ரெண்டாவது வந்து விரயங்கள் மட்டுமே அதிகப்படியாகும். பன்னெண்டுல வந்து நமக்கு இந்த காலகட்டம் வந்து நமக்கு கர்ம காரகன் சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பத்து பதினொன்று கூடியவர். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து சனி டிரான்சிட்ல எங்களுக்கு மகரத்துக்கு வந்தாரு, கும்பத்துக்கு வந்தாரு, எங்களுக்கு எதுவும் வந்து ஒரு பலன்லாம் நடக்கலன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஏழரை சனின்னு அஞ்சவே அஞ்சாதீங்க. உங்களுடைய உழைப்பு, கடின உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். மூணு கேட்டகரியா பிரிச்சிடலாம். நம்ம வந்து இப்ப ஒரு பதினைந்து பதினாறு வயதுக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு படிப்புல மந்த தன்மை, ஒரு உடல்நிலை கோளாறு, ஒரு எப்ப சதா எரிச்சல், சின்ன பசங்களா இருந்தா கூட இப்ப டிப்ரெஷன் சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி போயிடும். இப்ப நம்ம ஒரு நாற்பத்தைந்து வயது வரைக்கும் நம்ம வரோம் அப்படின்னும் போது ரெண்டாவது ரவுண்ட்ல இருக்கிறோம் நாங்க, ஒரு ஐம்பது வயதுக்குள்ள அப்படின்னு இருக்கிறோன்றவங்களுக்கு நல்லா நீங்க எஃபர்ட் போடலாம். தொழிலுக்காக வந்து இந்த காலகட்டம் நிறைய வந்து முயற்சிகள், ஸ்ரத்த எடுக்கணும், அலைச்சல் திருச்சல் இருக்கணும். அலைச்சல் திருச்சல் இருக்கும்பொழுது உங்களுடைய விரயம் கட்டுப்படும். விரய காலகட்டம் உண்டு. அது வந்து நம்ம கையை விட்டு போக போறது, மனசு கஷ்டப்பட்டு கொடுக்க போறோமா சந்தோஷமா கொடுக்க போறோமா, ரெண்டே பாயிண்ட் தான். அப்பா வேலைக்கு ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்குது, கஷ்டப்பட்டு கடினமா உழைக்கிறேன், நான் வந்து வேலையில வந்து பிடிக்கிற வேலை பிடிக்காத வேலைன்னா பார்க்கல. ஏன்னா என் பதவிகளை பார்ப்பவர்கள் நிறைய பேருக்கு தெரியும், எந்த வேலை கிடைக்குதோ உடனே போயிடு. இந்த காலகட்டம் வந்து வேலையை வந்து நீ அவாய்ட் பண்ணணும் பண்ண நினைச்சோம். ஏன்னா இளைஞர்கள் சொல்லுவாங்க இல்லையா, எங்களுக்கு கம் நான் படித்த படிப்பு எவ்வளோ லட்சக்கணக்கில் கொட்டி படிச்சுட்டேன், இப்போ வந்து எனக்கு கம்மியாக சம்பளத்துக்கு வேலை கிடைக்குது, நான் எப்படி போகிறதுன்னெலாம் யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. ஒருத்தர் ஒரு தொழில் விஷயத்துல முன்னுக்கு வரணும், தொழிலை வந்து நான் ஸ்ரத்தையாக பண்ணணும். ஏற்கனவே மேஷம் வந்து வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன்னு சொல்லிடலாம் அவங்கள, அந்த அளவுக்கு வேலை மீது நாட்டம் உடையவர்கள். இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு இதுல வந்து நம்ம வேற வேலை பார்த்துக்கலாம்னு அந்த சிந்தனை வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வரக்கூடாது. இந்த காலகட்டம் உழைக்கிறதுக்கு உங்க உடம்புல இருந்து வேறு துளி வருவதற்கு ஆக்டிவா இருந்தோம்னா, ஆக்டிவா இருந்துட்டா சனீஸ்வர பகவான் நமக்கு பாப்பாரு, பரவாயில்ல பையன் நம்ம வந்து அவனை என்னதான் முடைக்க போகலாம்னு நினைச்சாலும் முடிய மாட்டுது, ஆக்டிவா இருக்கிறான் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து கொடுக்கதான் செய்வார். இந்த பதினொன்னுல இருக்கிற ச சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வருட ஆரம்பத்தில் மூன்று மாத காலங்கள் வந்துடும். ப்ராப்பரா வேலையை தேடுங்க. வேலையே கிடைக்கலனாலும் கிடைச்ச வேலையை வந்து மன விரும்பி செய்யுங்க. எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலையில வந்து நம்ம வந்து நம்ம நம்ம மனதை வந்து ஃபுல்லா முழுமையா செலுத்திடணும். செலுத்தும் போது அந்த வேலையே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பா வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் ஒரு தன்னிறைவையும் கொடுத்துரும். ஏன் வேலை வேலைன்னு உங்களுக்கு இவ்வளவும் சொல்றேன்னா, நீங்க அப்படி உழைக்கணும். உழைக்கும் போதுதான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்லிடலாம். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஒரு வண்டி வாகன வீடு சேர்க்கை இதெல்லாம் இருந்து, அதே போல குடும்பத்தை வந்து ரொம்ப கவனிக்கணும். குடும்ப உறவுகள் கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி கமிட்மெண்ட்ஸு, பணம் கொடுக்கல் வாங்கல், இதெல்லாம் வந்து இன்னும் கூடுதல் கவனம். நல்ல வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா குருவானவர் உங்களுக்கு மூணுல வந்துடுவார் அடுத்த காலகட்டம். அதனால வந்து ப்ளஸ் ஆர் இது வரைக்கும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல ஒரு புரிதல் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்பட்டுடும். அப்புறம் பாக்கியங்கள்லாம் கிடைச்சிடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல இந்த காலகட்டம் கூடுதல் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் அந்த எல்லாம் உங்களுக்கு கிடைப்பது, சமூகத்தில் நல்ல பேர் புகழ் மதிப்பு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப அம்சமாகவே அமைஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல லாபம் இதெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி, குழந்தை பாக்கியம், லவ்லாம் சக்ஸஸ் ஆகுறது. உங்களுடைய எஃபர்ட், உங்களுடைய முயற்சியை வந்து போட்டுடுங்க. காதல்லாம் நீங்கள் ஜென்யூனாக உங்களுக்கு அதுக்கு என்ன ஒரு ப்ராப்பர் கடமையோ உண்மையான அன்பை செலுத்திட்டு அந்த காதலுக்கு வந்து மரியாதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் கொடுத்துட்டு கடக்கும் பொழுது ரொம்ப அருமையாகவே இருக்கும். இந்த வருடம் மேஷம் என்னமா பண்ணணும் அப்படின்னும் பொழுது சனி விரயத்தை கொடுக்க போறாரு. அப்ப நம்மளா மனமும் வந்து ட்ரஸ்ட் ஈடுபாடு வந்துடணும். நம்ம சம்பாதிக்கிற சம்பாதத்துல பத்து பர்சன்ட் வந்து நம்ம தானம் பண்ணணும். நம்ம பத்து பர்சன்ட் கொடுத்துட்டா நானே கடனை கட்டுறேனே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நீங்க கொடுத்து பாருங்களேன், அதற்கப்புறம் பண வருவாய் உங்களுக்கு எப்படி இருக்குது நீங்களே சொல்ல போறீங்க. நீ ஒரு வருடத்துக்குள்ள கமெண்ட்ல தாராளமாகவே போடுவீங்க, நம்ம பார்க்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணுறீங்களோ, இதை கஷ்டப்பட்டு நம்ம கொடுக்குறோமா, இந்த சனீஸ்வர பகவான் நம்ம கூட பிடுங்க போறாரா, இல்லை நம்மளா மனமும் வந்து கொடுக்குறோமா அப்படின்றது தான் தாராளமாக. ஏன்னா ஆறாம் இடம் என்ற சர்வீஸ் ஸ்தானத்தையும் பார்ப்பார் பா பார்க்கு பார்ப்பார் சனீஸ்வர பகவான். அதனால் நம்ம வந்து பப்ளிக்கோடு நம்ம நம்பி மிங்கிளாகி நம்ம சேவை செய்யறது, அதே போல் கடன் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், இந்த விஷயங்கள் எல்லாம் தேவையில்லாமல் போய் நம்ம இன்வால்வ் ஆகிடக்கூடாது. அதே போல் தொழிலில் வந்து முதலீடு செய்கிற நான் இந்த காலத்தில் வந்து பணம் இந்த சிந்தனையெல்லாம் வரும். ஏன்னா அவர் பத்துக்கு உரியவர் ஆயிற்றா, அதனால் இப்போ அது பன்னெண்டாம் இடம் தொழிலுக்கான மாற்றத்தையும் குறிக்கும். அப்போ என்ன ஆகும், நம்ம தொழிலை ரொம்ப முதலீடு போட்டு விரிவு பண்ணலாமா அப்படின்ற ஒரு சிந்தனையெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இது வந்து உச்சிதமான காலம் கிடையாது. உங்களுக்கு தொழிலுக்காக வந்து உங்களுடைய முயற்சிகளையும் உழைப்பையும் அதிகமாக போடணும். தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் இருக்குதுன்னா அதெல்லாம் செய்யும் பொழுது இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சிறப்பான பலனையும் தருவார். மற்றபடி ராகு கேதுவும் உங்களுக்கு வந்து பதினொன்னுல வந்துடுவார். பல வித பலன்களையும் நல்லா சமூகத்துல நல்ல ஒரு மீடியால இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா அற்புதமான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் வயதுல இப்ப நம்ம ஒரு அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வந்துடலாம். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அது மூணாவது ரவுண்டா இருக்கும். ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. உங்களுக்கு இது வரைக்கும் வாழ்க்கையில யார் வந்து நம்மளுக்கு லைஃப் லாங் ஸ்டாண்டர்டாக இருப்பா, அந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? உடல் ஆரோக்கியத்திலையும் மற்றபடி டெய் daily day to day life வந்து கேஷுவலாக போயிடுச்சுன்னா கவலையே வேண்டாம். அதனால் ஏழரை சனி வருதுன்னு நம்ம வந்து மன வருத்தப்பட வேண்டாம் வரக்கூடிய காலகட்டங்களில். அதே போல் குரு உங்களுக்கு பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு நல்லா சிறப்பாகவே இது பண்ணுவார். அதே போல் ராகு கேதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா வந்துடுது. தெ தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை, ஒரு விஷயத்துல ஒரு குழப்பம்னு வந்துருச்சுன்னா அதை மட்டும் வந்து நீங்கள் எதுவும் வந்து இது பண்ண வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப அருமையான வருடம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அப்படி இருக்கும்பொழுது பக்காவாக அனைத்து பலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வருடம் திருவானைக்காவல் இறைவன் ஜம்புகேஸ்வரரையும் தாய் உலகத்தை காக்கக்கூடியவளாக அகிலாண்டேஸ்வரியாக அன்னை அங்கு வீற்றிருக்கிறாள். இவங்களை வந்து நேரம் கிடைக்கும் போது வழிபடுவது, அப்படி இல்லை உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவஸ்தலங்களை வழிபடுவது பிரதோஷ காலங்களில் ரொம்ப சிறப்பு. எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் கொடுக்குறீங்களோ, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுது மேஷம் என்றைக்குமே வந்து வாழ்வில் ஒரு மேன்மையான நிலையை அடையும். என்றைக்குமே அவங்க வந்து கெட் செட் கோ அவே அப்படின்ற மாதிரி கொள்கையையும் லட்சியங்களையும் ஃபிக்ஸ் பண்ணி வேகமாக செல்லக்கூடியவர்கள். மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.